இப்போ வந்து இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து மூணாம் வீட்டில் ராகுவுடன் இணைந்து இருக்கிறதுனால இப்போ சடனாக வந்து உங்களுக்கு எதிர்பார்க்காத வகையில் ம மணி கெயின்ஸ்ன்றது வரலாம். இல்லைன்னா Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழில் தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழில் ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த மார்ச் மாதம் எல்லா ராசிகளுக்கான ராசி பலன்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் என் எந்தெந்த கிரகம் எந்தெந்த ராசியில் இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு பெயர்ச்சி ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் குரு இருக்காரு, மிதுனத்தில் செவ்வாய் இருக்காங்க, கன்னியில் கேது இருக்காங்க, கும்பத்தில் சூரியன் மற்றும் சனீஸ்வர பகவான் இருக்காரு, மீனத்தில் சுக்கிரன் ராகு மற்றும் புதன் இருக்காங்க. இந்த மாதம் பதினாலாம் தேதி சூரியன் கும்பராசியை விட்டுட்டு மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிட்டு அங்க சுக்கிரன் ராகு மற்றும் புதன் உடப்பம் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் இருபத்தொம்போதாம் தேதி சனி பகவான் கும்பத்தை விட்டுட்டு மீனத்துக்கு பெயர்ச்சி ஆயிட்டு அங்க சூரியன் ராகு சுக்கிரன் மற்றும் புதன் குடன் இணைந்து இருப்பாரு. பஞ்ச கிரக கூட்டமி என்பது ஆரம்பிக்க போகுது. இப்போ இந்த மாதம் இந்த கிரக பெயர்ச்சிகள் கிரக பிளேஸ்மெண்ட்ஸு எல்லா ராசிகளுக்கு எந்த மாதிரி பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட எட்டாம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் வரப்போறாரு. எட்டாம் வீடு பார்த்தீங்கன்னா sudden money gains, unearned money. இப்போ சடனாக வந்து உங்களுக்கு எதிர்பார்க்காத வகையில் ம மணி கெயின்ஸ்ன்றது வரலாம். இல்லைன்னா அன்எர்னடு மணி, அது ஒய்ஃப் மூலமாகவோ ஹஸ்பண்ட் மூலமாகவோ மாமியார் மாமனார் மூலமாகவோ அப்பா மூலமாகவோ வர ஒரு பாக்கெட் மணி கூட ஆகலாம். ஸோ அன்எர்னடு மணின்றது வர்ற மாதிரி தெரியுது. அப்படியே இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறமா சூரியன் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை விட்டுட்டு மூணாம் இடத்துக்கு போயிட்டு அங்கே சுக்கிரன் ராகு மற்றும் புதன் உடன் இணைந்து இருப்பார். இப்போ வந்து இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து மூணாம் வீட்டில் ராகுவுடன் இணைந்து இருக்கிறதுனால முக்கியமாக கலைத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். பட் என்னன்னா இந்த டைம் பீரியட்ல ரொம்ப எஃபர்ட் போட வேண்டி இருக்கும் மேஷ மகர ராசிக்காரங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து ஒரு மணி நேரம் உழைச்சா நீங்கள் வந்து என்னன்னா ஒரு நாலஞ்சு மணி நேரம் உழைக்க வேண்டி இருக்கும் இந்த டைம் பீரியட்ல. அப்படியே பத்தாம் வீட்டு அதிபதி வந்து மூணாம் வீட்டில் ராகுவுடன் இணைந்து இருக்கிறதுனால உங்களுக்கு உச்சகட்டமாக இருக்காங்க சுக்கிரன் இங்கே. ஸோ நீங்கள் நாலு மணி நேரம் உழைச்சா அந்த நாலு மணி நேரத்துக்கான ஒரு இதுதான் உங்களுக்கு, அந்த நாலு மணி நேரத்துக்கான பலன் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான பலன் அன்றது உங்களுக்கு வர்றதா தெரியுது. அப்படியே ராகுவுடன் இணைந்து இருக்கிறதுனால சினிமா துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. எதுக்குன்னா உங்களுக்கு உங்கள் உழைப்பு மூலமாக உங்களுக்கு ஃபேஷியல் ஃபேம் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. முக்கியமாக மூணாம் வீடு பார்த்தீங்கன்னா அது ஸ்கில்ஸ் வித் ஹேண்ட்ஸு, ரைட்டிங்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட இடம். ஸோ சினிமா துறையில் எழுத்தாளர்களாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. அப்படியே சினிமா துறையில் இந்த டெக்னீஷியன்ஸு, இந்த எடிட்டிங் துறையில், அப்படியே வந்து இந்த கிராஃபிக்ஸ் டிசைனிங்கில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. எதாக இருந்தாலும் இந்த hobbies related graphic designing designing flex printing இந்த மாதிரி ஒர்க்ஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் இடத்து அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்காங்க. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு வந்து உங்கள் யங்கர் சிப்ளிங்ஸ் கூட அந்த அளவுக்கு ஒத்து வராது. யங்கர் சிப்ளிங்ஸ் கூட ஏதாச்சும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸு, கோர்ட்டு கேசஸ் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ஒம்போதாம் வீட்டு அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு மூணாம் வீட்டில் இருக்காங்க. ஸோ இங்கே ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னியில் ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் ஜெர்னி நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. ஃபார் சப்போஸ் தொழில் மூலமாக உங்களுக்கு ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னி இருக்குதுங்க. பத்தாம் வீட்டு அதிபதி ஒம்போதாம் வீட்டு அதிபதி ரெண்டு பேரும் இணைந்து இருக்கிறதுனால தொழில் மூலமாக உங்களுக்கு ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னி இருக்குதுங்க. அந்த லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னியில் வந்து ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் ஜெர்னி நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இப்போ ஃபார் சப்போஸ் வந்து நீங்கள் ஒரு தொழில் மூலமாக ஒரு அமெரிக்காவோ யூஎஸ்ஓ யூகேஓ போயிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே வந்து என்னன்னா ஒரு யூஎஸ் யூகேல வந்து நீங்கள் ஒரு சிட்டியில் தங்குவீங்க, ஒரு நியூயார்க் மாதிரி ஒரு சிட்டியில் தங்குவீங்க. ஸோ நியூயார்க்கு போகிறதுன்றது ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னி. நியூயார்க்கிலிருந்து வந்து பக்கத்து ஒரு ஸ்டேட்டுக்கோ பக்கத்து உள்ள கொஞ்சம் ஒரு ஹண்ட்ரட் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் உள்ள ஒரு டவுனுக்கு வந்து ஒரு போகிறது, அது ஒரு வெக்கேஷன் மூலமாக போகலாம், இல்லாட்டி வந்து ஒரு ஒர்க் மூலமாக போகிறதுன்றது ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் ஜெர்னி. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே இந்த டைம் பீரியட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து மூணாம் வீட்டில் இருக்காங்க. ஸோ உங்கள் யங்கர் சிப்ளிங்ஸ்க்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்றது வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஏதாச்சும் ஒரு பிரச்சனத்தில் வந்து உங்கள் யங்கர் சிப்ளிங்ஸ் மாட்டுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே மூணாம் வீட்டில் வந்து நாலு கிரகங்கள் இருக்குது உங்களுக்கு. ஸோ அதனால கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்ஸ்ன்றது வர்ற மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ அதனால என்னன்னா நீங்கள் இந்த டைம் பீரியடில் ஒன்று சொல்லுவீங்க, அது மற்றவங்களுக்கு இன்னொன்னா புரியும். உங்கள் பேச்சு வந்து மற்றவங்க வந்து தவறாக நினைக்கிறதுக்கு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் அன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே மகர ராசிக்காரங்களுக்கு நாலாம் வீட்டு அதிபதி வந்து ஆறாம் வீட்டில் இருக்காங்க. ஸோ அதனால மன வகையில் உங்களுக்கு நலமாக இருக்காது. மென்டல்லி வந்து கொஞ்சம் ஒரு டிசீசஸ்ன்றது வர்றதுக்கு வாய்ப்புண்டு. மன நிம்மதி வந்து இருக்காததுக்கு வாய்ப்புண்டு. மன நிம்மதின்றது கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு. மகர ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு இது நல்ல டைம் பீரியடே கிடையாது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலாம் வீடு ப்ராப்பர்ட்டி ஹவுஸ், ஆறில் இருக்காங்க. Legal issues, property wise legal இஷ்யூஸோ vehicles wise legal இஷ்யூஸோ வர்றதுக்கு வாய்ப்புண்டு. இல்லை உங்கள் மதர் கூட உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸும் ஒப்பீனியன் டிஃப்ரென்சஸும் வர்றதுக்கான வாய்ப்புண்டு. ஸோ அதனால என்னன்னா, ஃபார் சப்போஸ் நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி விற்றுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கான ஃபேன்சி அமௌண்ட்ன்றது உங்களுக்கு வராது. இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆல்ரெடி அது லீகல் ரிலேட்டட் இஷ்யூஸில் வந்து மாட்டிருக்கும். ஸோ இந்த டைம் பீரியடில் வந்து கொஞ்சம் ப்ராப்பர்ட்டி டீலிங்க்கு வந்து இது அந்த அளவுக்கு நல்ல டைம் பீரியடு கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே உங்கள் மதர் கூட உங்களுக்கு கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. நீங்கள் வெஹிக்கல் வந்து யாருக்குமே அனாவசியமாக கொடுக்காதீங்க. ஏன்னா அவங்க போய் ஆக்சிடென்ட் வந்தாலும் உங்கள் தலைமையில வ- வந்து விழுந்துரும் அந்த கேஸ்ன்றது. ஸோ இது இந்த மேஷ மகர ராசிக்காரங்களுக்கான இந்த மார்ச் மாத பலன். இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு ரெமெடி என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மகர ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த பிரச்சனைகள் இருக்கிறதுனால வந்து நீங்கள் ஹனுமான் ஆபத் உத்தார ஸ்தோத்திரம் அன்றது படிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாமே நல்லபடியாக போகும். மற்றபடி மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எல்லா விதமான நல்ல பலன்கள் வரணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து. Rudran Astro நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரி மாத பலன்கள், பெயர்ச்சி பலன்கள், ராசி பலன்கள் தெரிஞ்சுக்க நீங்கள் Rudran Astro யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் செஷனில் காமெண்ட் பண்ணுறது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.